வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தமிழ் ரேகர்ஸ் அழகு நிலா டீச்சர் மகிழ்மதி ரம்யாஜி வந்திருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் போன வருஷம் நம்ம தமிழ் ரேகர்ஸில் ஒரு ப்ரோக்ராம் அறிமுகப்படுத்தணும். இந்த அறிமுகப்படுத்தின ப்ரோக்ராம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Never Ever Give Up program. இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம TAMILREGGAERS founder, TAMILREGGAERS director, TAMILREGGAERS king Mister Alex தான் அறிமுகப்படுத்தினார். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா 7 ஜூலை ஆரம்பித்து அன்டில் 31 டிசம்பர் வரைக்கும் இந்த வீக்லி வீக்லியாக இந்த ப்ரோக்ராம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ப்ரோக்ராமை ஃபுல்லியாக நம்ம தமிழ் ரேகர்ஸ் அட்மின் வந்து எல்லாரும் சேர்ந்து கண்டக்ட் பண்ணி செஞ்சுருந்தோம். இந்த TAMILREGGAERS Never Ever Give Up program வந்து மெயின் டாஸ்க் இன்சார்ஜ் வந்து அது நான் தான். So I'm so happy to announce that இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் திருப்பியும் இந்த வருஷம் கொண்டு வரோம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ரேகர்ஸ் அட்மின்லாம் சேர்ந்து 26 வாரம் இந்த ப்ரோக்ராமை எப்படி எவ்வளோ வீடியோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்கன்னு ஒரு கண்ணோட்டம் பார்த்துருமா?
பிச்சுமணி, பிச்சுமணி, டேய் பிச்சு.
எதுக்கு இப்ப வாசல்ல நின்னு ஏலம் போடுற?
ஹாய் காய்ஸ், ஒரு விஷயம். வாழ்க்கையில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, ஒரு 10 தடவை நான் ஃபெயில் தான் அப்படின்னு.
சூரியனை சுத்திக்கிட்டு தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெத்தெடுத்த பிள்ளைய சுத்தி பித்துக் கொள்ளும் தாய்மையம்.
என்ன கடையில யாரையும் காணா? கடையை போட்டு எங்க போனாங்க?
Excuse me.
யாரு?
Sorry for the disturbance.
யாத்தி.
Sir, sir.
இமைகளிலே கனவுகளை விதைத்தேனே.
அது எப்படிங்க ஒரு புருஷன் ரெண்டு பொண்டாட்டி கிட்ட சமமா அன்பு செலுத்த முடியும்?
முடியாதா? ஏ, ஒரு தகப்பன்
பரபரவைக்கு பாஸ்போர்ட்டா, ரெக்கைய விரிச்சா டாட்டா, அந்தர தும்பிக்கு பை.
உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
வேண்டாம், நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. தொலைஞ்சு போயிடுத்துன்னு அப்பா கிட்ட போய் சொல்லிட்டேன்.
வீராப்பு வேண்டாம் மாமா, நீ சிக்கத்தான் வேணும் மாமா உன்னோட நானும்.
பெண்ணை மதிக்காம, பெண்ணுக்கு மரியாதை கொடுக்காம, பெண்ணை அவமானப்படுத்துற இவரோட நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்கல்ல?
உங்களுக்கு என்னை பத்தி தெரியல. பொட்டு வச்சு பூ வச்சு கொண்டை போட்டு கொடைய பிடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போற சாதாரண டீச்சர் இல்ல சார் நான். நான் வேற மாதிரி.
கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறி கெட்டு தழும்புது நெஞ்சம். எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம்.
சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா என்னோட.
என் அழக பார்த்து, அந்தஸ்தை பார்த்து, திறமைய பார்த்து எத்தனையோ பேர் உன்னை விட படிச்சவங்க, பணக்காரங்க, அழகானவங்க எனக்காக வலை வீசி பார்த்தாங்க. நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, வெளிநாட்டுல கூட. ஆனா அவங்க
நீ அழைப்பாயன நான் இங்கு காத்திருக்கிறேன், என்னை மணப்பாயன நான் இங்கு காத்திருக்கிறேன் மனதால்.
நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே.
அம்மாக்குள்ள ஒத்த மரம் அங்கே போவோம் மாமா, அம்மா தண்ணி வத்தும் போது.
என்னாச்சு? வாயை திறந்து சொன்னா முத்தா உந்துரும். சொல்லு என்ன?
இல்ல, நானும் தெரியாம தான் கேக்குறேன். மாட்டுக்கு ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறிய, வீட்டு வேலைக்காரிய பேரை சொல்லி கூப்பிடுறிய, கட்டுற சேலைக்கு ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறிய, கட்டின பொண்டாட்டி ஏன் பேரை சொல்லி. உன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான்,
ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவாய்.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி ஒருத்தந்தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில்
சொல்லு கொட மாமா, ஏ செல்ல செல்ல மாமா, நீ சொல்ல சொல்ல காதல் வரும், நீ டெலிஃபை.
எதுக்கு எடுத்தாலும் திட்டுறது, குறை சொல்கிறது, எனக்கான டைம் தான் எதுவுமே இல்லை. எந்த மோட்டிவேஷனும் இல்லாமல் ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போனேன்.
அண்டங்காக்கா கொண்டக்காரி, ஓ அச்சு வெள்ள தொண்டக்காரி.
அந்த வீடியோ பார்த்துட்டிங்களா? ஸோ எப்படி இருந்துச்சு? நம்ம TAMILREGGAERS admins Deepa sis, Rani sis, Reena sis, Uma Malarji, Abhimaya, Raja தோலா, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே பங்கேற்று ஒற்றுமையாக இந்த never ever give up டாஸ்க்கை வந்து நம்ம செஞ்சுருந்தோம். இந்த ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் சாட்டர்டே வந்து இந்த டாஸ்க்கை வந்து நம்ம மெம்பர்ஸ்க்கு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கொடுப்போம். அவங்க வந்து அந்த சிடியில் வந்து வாரம் வாரம் அவங்க செஞ்சு அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இந்த 26 வாரமாக நடந்த இந்த never ever give up ப்ரோக்ராமில் யார் கண்டினியூஸாக செஞ்சாங்கன்னு தெரியுமா? கண்டினியூஸாக, அதாவது ஒரு வீக்கு கூட மிஸ் பண்ணாமல் அந்த வீக் 1லேருந்து வீக் 26 வரைக்கும் கண்டினியூஸாக செஞ்சவங்க வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க யார்? அவங்க யாருன்னா வீடியோ பார்க்க போகிறீங்களா இல்லை நான் சொல்லவா? ஒரு கிளிப் போயிட்டு வந்துடலாம். அந்த கிளிப்பில் யார் கண்டினியூஸாக செஞ்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்ல.